Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வாய்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் விரிவாக விடையளி. இது கீழே வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஃபஸ்ட் கொஸ்டினில் ஆப் பிரிவில் உள்ள கொஸ்டின் என்னென்னா, பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் போது அதனுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை சேர்ப்பதன் காரணம் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்ல இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்ல இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண பிறகு இந்த லைனை எழுதிக்கோங்க. இந்த சோடியம் மெட்டா அலுமினேட் உருவாக்கத்திற்கு சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இந்த பேராகிராஃப் எழுதின பிறகு இதையும் அது கூட சேர்த்து எழுதணும். இதுதான் வந்து விரிவான விடையளியில் ஃபஸ்ட் கொஸ்டின் உள்ள ஆப் பிரிவில் உள்ள answer. Next second question, alumina மற்றும் கிரையோலைட்டுடன் இன்னும் ஒரு பொருள் மின்பகுளியுடன் சேர்க்கப்பட்டு அலுமினியம் பிரிக்க உதவுகிறது, அது என்ன? அதற்கான காரணம் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியில் இடம் இருக்குது, அதில் வந்து எழுதிக்கோங்க. ஆன்சர் எழுதிக்கோங்க. அலுமினா மற்றும் கிரையோலைட்டுடன் சேர்க்கப்படுவது ப்ளூட்ஸ் பார். இது மின்பகுளியின் உருக்கு வெப்பநிலையை குறைக்க பயன்படுகிறது. இதுதான் வந்து விரிவான விடையளி ஒன்றில் உள்ள ஆக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு உலோகம் ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் டூ எயிட் எயிட்டீன் ஒன் ஆகும். ஏ ஆனது ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பச்சை படலத்தை உருவாக்கும். ஏ அடர் ஏ அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருடன் வினைபுரிந்து சி மற்றும் டியை உருவாக்கும். டி ஆனது வாயு நிலை சேர்மம் எனில் ஏ, பி, சி மற்றும் டி எவை? ஒரு உலோகம் ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் வந்து என்னென்னா டூ எயிட் எயிட்டீன் ஒன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் கொடுத்துருக்காங்க. ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பச்சை படலத்தை உருவாக்கும். அதுக்கப்புறம் ஏ அடர் H two S O four S O ஃபோருடன் வினைபுரிந்து சி மற்றும் டியை உருவாக்கும். அதில் டி ஆனது வாயு நிலை சேர்மம் எனில் ஏ வந்து ஏ, பி, சி மற்றும் டி எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி டூக்குள்ள ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க.
உலோகம் ஏ என்னென்னா தாமிரம். ஸோ அதனோட ஆற்றல் மட்டும்தான் என்னென்னா two eight eighteen one. So அதுக்கப்புறம் தாமிரம் ஈரக்காற்றுடன் வினை, அதுக்குள்ள இக்குவேஷன் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் தாமிரம் அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருடன் வினை. ஸோ அதுக்குள்ள இக்குவேஷன் எழுதிக்கோங்க. ஸோ இது மூலமாக நமக்கு வந்து சேனா என்ன, பீனா என்ன, சீனா என்ன, டீனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். சே வந்து தாமிரம் தெரியும். ஸோ அது வந்து ஈரக்காற்றுடன் வினைபுரியும் போது பிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் தாமிரம் வந்து அடர் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோருடன் வினைபுரியும் போது சீனா என்ன, டீனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது வந்து இப்படி டேப்லேஷன் ஃபார்மெட்டில் எழுதிக்கோங்க. தனிமம் பெயர், சே வந்து தாமிரம், பி வந்து தாமிர கார்பனேட், சி வந்து காப்பர் சல்பேட், டி வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு. இது வரைக்கும் விரிவாக விடையளியில் உள்ள செகண்ட்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஊது உலையில் உருக்கி பிரித்தலை விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and fourteen and hundred and ஃபிஃப்டீனில் இருக்குது. Page number hundred and fourteen எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். விரிவாக விடையளி த்ரீக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனில் இது எல்லாமே எழுதணும். இந்த படம் உண்டு. ரைட் சைடில் இது வரைக்கும் இது வார்ப்பிரும்பு எனப்படும். இது வரைக்கும் விரிவாக விடையளி த்ரீக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் எயிட்டில் உள்ள விரிவாக விடையளி அதில் கொடுத்துருக்கக்கூடிய த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் எயிட்டில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் இதில் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணுவோம். Thank you.